ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அடீனியமாக ரோஸானே தெரில ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த கொத்து அப்படியே புத்துனா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து கிறிஸ்பம் ஹைப்ரிட்டில் மல்டி பெட்டல், நல்ல ஒரு 3 லேயர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் குட்டியாக குட்டியாக தான் இருக்கும் பூக்கள். நம்ம அடினியம் பார்க்கும்போது இது குட்டியாக இருக்கும். இந்த ஒரு ஜிமிக்கி மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா தெரியாது, மொட்டுக்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அடினியம் மட்டும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது எப்படி இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். கொத்தாக பூத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரோஸ் தான் ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய மதர் பிளான்ட்டு. இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது, அது வந்து லைட், இது வந்து லைட்டாக இருக்குல்ல, அது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அது பூக்கும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. என் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த கீழே தண்டு வரைக்கும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் முக்கு வச்சுருக்கு பாருங்கள். Thank you friends, thanks for watching.